Hi friends, வணக்கம் and welcome to alv creations. இந்த வீடியோவில் நான் ரீசெண்டாக வாங்கின Jack F5 மிஷினை பற்றி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து டேபிள் அண்ட் லெக் இருக்குது. இந்த கீழே இருக்க பாக்ஸில் தான் மிஷின் இருக்குது. இந்த ஒயர் வந்து அதுலேயே அடிஷ்னலாக கொடுத்துருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா டைலர் மிஷினுக்குனே வர ஸ்டெப்லைசர். இதையும் வந்து சேர்த்து வாங்கியிருக்கேன். இதோட ரேட் வந்து இதில் வந்து 2800 போட்டிருக்காங்க. பட் நான் வந்து 1500 ரூபாய்க்கு வாங்கினேன். அது இல்லாமல் மிஷினோட விலை வந்து 23000. அதை தவிர நமக்கு மிஷினை அசம்பிள் பண்ணி டெமோ பண்ணுறதுக்கு தனியாக 500 ருபீஸ் பே பண்ண வேண்டியிருந்தது. மிஷினை அசம்பிள் பண்ணிவிட்டு டெமோ முடிச்சதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணி பார்த்தா சூப்பராக ஸ்டிச் பண்ணுது. இதில் வந்து மெயின் ஃபீச்சர் வந்து இந்த ஸ்பீட் கண்ட்ரோல் யூனிட். இது இருக்கிறதுனால இனிஷியலாக நம்ம தைக்கும்போது கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு பழகணும்னு சொல்லியிருக்காங்க. நான் என்னால் மேனேஜ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இதில் வந்து பாபின் வந்து ரெண்டே ரெண்டு பாபின் தான் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து மேலே நூல் சுத்தத்துக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், இன்னொன்று வந்து பாபின் கேஸ்குள்ளே இருக்குது. நமக்கு எக்ஸ்ட்ரா பாபின்ஸ் வேணும்னா பே பண்ணி வாங்கிக்கணும். ஸோ நான் வந்து ஒரு 5 பாபின் வந்து எக்ஸ்ட்ரா வாங்கினேன். நெக்ஸ்ட் இது கூட என்ன இருந்ததுன்னா 3 டிஃப்ரெண்ட் சைஸில் ஸ்க்ரூ டிரைவர்ஸ். அதுக்கப்புறம் இந்த ஆணி வந்து இந்த ஸ்டெப்லைசரை செவுத்துல மாட்டுறதுக்கு இருந்தது, அது இனிமேல் தான் மாட்டணும். அண்ட் இது ஜாக்கோட மேனுவல் வித் இந்த மிஷின் ஊசி. இது வந்து 14 சைஸ் ஊசி. இது ஒரு பேக்கே கொடுத்துருந்தாங்க. இதுக்கு ஃபூட்டர் கூட மிஷினில் போட்டிருக்க ஒரே ஃபூட்டர், நார்மல் ஃபூட்டர் மட்டும்தான். அதை தவிர நமக்கு வேறு எது வேணாலும் நம்ம தனியாக தான் பே பண்ணி வாங்கிக்கணும். ஸோ நான் வந்து இந்த ரெண்டு piping, left and right piping, இதுலேயே நம்ம ஜிப்பும் ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது மட்டும் தான் வாங்கினேன். இது ஒன்று ஒன்று 100 ருபீஸ். இந்த மிஷினை வந்து நான் டேரெக்டாக டீலர்ஸ் கிட்டேருந்து வாங்கியிருக்கேன். ஷாப்போட டீட்டெயிலாக வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஷாப்பில் வந்து டிஸ்பிளே பீஸ், டெமோ பீஸ்ன்ற மாதிரி எதுவுமே இல்லை. அது தெரிஞ்சுட்டு தான் நான் போய் வாங்கினேன். Because நான் வந்து ஆல்ரெடி நிறைய யூடியூப் சேனலில் இந்த மிஷினை பற்றி ரிவ்யூ அண்ட் இதை எப்படி யூஸ் பண்ணும் அதெல்லாம் பார்த்துட்டு தான் போய் வாங்கினதுனால எனக்கு அது தேவைப்படலை. அண்ட் நமக்கு வீட்டில் வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டு இதில் ஊசியில் எப்படி நூல் கோக்கணும் அண்டு பாபினில் எப்படி நூல் சுற்றணும் அண்ட் எப்படி ஆப்ரேட் பண்ணணுன்றதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டாங்க. இதோட வாரண்டி பீரியட் வந்து சில ஷாப்பில் 3 இயர்ஸ், சில ஷாப்பில் வந்து 1 இயர் கொடுப்பாங்க. இது வந்து எனக்கு 3 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியல் சூயிங் மிஷினுக்கெலாம் லிட்டு கவர் அந்த மாதிரி வரது கிடையாது. ஸோ நம்ம தான் அது வேணும்னா நம்ம ரெடி பண்ணிக்கணும். ஸோ நான் எப்போவுமே என்னோடய மிஷின் எல்லாத்துக்குமே வந்து கவர் ரெடி பண்ணி நான் யூஸ் பண்ணாதப்போ அதில் வந்து கவர் பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து சின்ன சைஸ் பெடலிங் மிஷின். ஸோ இதுக்கு வந்து கார்ட்போர்டில் இந்த சைஸ்க்கு பாக்ஸ் ரெடி பண்ணி அதுக்கு மேலே வந்து கிளாத்தில் கவர் ரெடி பண்ணியிருக்கேன்.
சின்ன மிஷினில் பார்த்தீங்கன்னா பைப்பிங், ஜிப்பெல்லாம் அந்தளவு நீட்டாக தைக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த எலக்ட்ரானிக் sewing machine வாங்கினேன். இதுக்கும் பார்த்தீங்கன்னா அதே கிளாத்தில் வந்து ஆப்டாக ஒரு கவர், ஒரு பர்ஃபெக்ட் ஃபிட்டிங்க்கு ஒரு கவர் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த மிஷினுக்கும் கவர் ரெடி பண்ணணும். அப்போ தான் ரொம்ப டஸ்டெல்லாம் ஆகாமல் வச்சுக்க முடியும். இந்த மிஷினை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for your love and support. See you all in my next video. Have a great day.